ஒருவேளை உங்ககிட்ட இருக்கிற எல்லா சொத்தும் ஒரே ராத்திரியில காணாம போச்சுன்னா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. பணம், வீடு, காரு எல்லாமே போயிடலாம். ஆனா யாருமே யாருமே உங்ககிட்ட இருந்து திருட முடியாத ஒரு செல்வம் இருக்கு. அதுதாங்க கல்வி. இன்னைக்கு அந்த அழியாத செல்வத்தோட உண்மையான பவர் என்னன்னு தான் நாம பார்க்க போறோம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு சொல்லுங்க. உங்ககிட்ட இருக்கிற உண்மையான செல்வம் எது? பேங்க்ல இருக்கிற பணமா, இல்ல போட்டிருக்கிற நகையா? இல்லவே இல்ல. உண்மையான செல்வம் இது எல்லாத்தையும் விட ரொம்ப பெருசு. அது என்னன்னு தான் நாம இப்ப கண்டுபிடிக்க போறோம்.
நம்ம பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க, கற்றவருக்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு? இது வெறும் பழமொழி இல்லைங்க. படிச்ச அறிவுள்ள ஒருத்தர் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அவங்களுக்கு அந்த மொழி தெரியுதோ இல்லையோ, அவங்களோட அறிவு அவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதையும் அடையாளத்தையும் கண்டிப்பா வாங்கி கொடுக்கும். இதுதான் அறிவோட முதல் சக்தி.
அப்போ கல்வினா என்ன? அது வெறும் புக்குக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற வார்த்தைகள் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில வர்ற புயல்களை, சவால்களை தைரியமா ஜெயிக்கிறதுக்கு நம்ம கையில கொடுத்த ஒரு பவர்ஃபுல்லான ஆயுதம்.
சரி, இந்த பவர்ஃபுல்லான ஆயுதத்தோட முதல் வேலை என்ன தெரியுமா? அது நம்மள வெறும் ஒரு உயிரினமா மட்டும் பார்க்காம ஒரு உண்மையான மனுஷனா மாத்துறதுதான். அது எப்படின்னு பார்க்கலாமா?
இப்போ பாருங்க, மிருகங்கள் எல்லாம் அதோட உள்ளுணர்வை வச்சுதான் வாழுது. பசிச்சா வேட்டையாடும், ஆபத்து வந்தா ஓடிடும், அவ்வளவுதான். ஆனா நாம அப்படி இல்லையே. கல்வி நமக்கு பகுத்தறிவு கொடுக்குது. அதாவது எது சரி எது தப்புன்னு யோசிச்சு ஒரு முடிவுக்கு வர்ற அந்த திறமை இருக்குல்ல, அதுதான் நம்மள மிருகங்க கிட்ட இருந்து தனியா பிரிச்சு காட்டுது.
இந்த பகுத்தறிவு நம்மள ஒரு மனுஷனா மாத்துறதோட நிக்கிறதில்ல, அதுக்கப்புறம் நமக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குது. நம்மள நாமளே செதுக்கிக்க அது ஒரு உளி மாதிரி உதவுது.
கல்வி உங்களுக்கு கொடுக்கிற முதல் கிஃப்ட் என்ன தெரியுமா? தன்னம்பிக்கை. 10 பேரோட ஒருத்தரா நிக்காம அந்த 10 பேர் முன்னாடியும் நின்னு தைரியமா பேசுறதுக்கான தெம்ப கல்வி கொடுக்கும். உங்க கருத்த, உங்க குரல எந்த பயமும் இல்லாம உலகத்துக்கு உரக்கச் சொல்ற சக்திய அது உங்களுக்கு கொடுக்கும்.
அடுத்தது விழிப்புணர்வு. உங்க உரிமைகள் என்ன, நம்ம நாட்டு சட்டங்கள் உங்களுக்கு எப்படியெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குது, இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் உண்மையான பாதுகாப்பு. இந்த அறிவு இருக்கிறதால தான் உங்களை யாராலையும் அவ்ளோ சுலபமா ஏமாத்த முடியாது. இது ஒரு எஃகு கவசம் மாதிரி உங்களை பாதுகாக்கும்.
இப்படி தன்னம்பிக்கையும் விழிப்புணர்வும் இருக்கிற ஒரு தனி மனுஷன் ஒரு சின்ன தீப்பொறி மாதிரி. ஆனா அந்த ஒரு சின்ன தீப்பொறிக்கு ஒரு பெரிய சமூகத்தையே பிரகாசமா மாத்துற சக்தி இருக்கு. அது எப்படின்னு பாப்போமா?
படிச்சவங்க ஒரு சமூகத்தோட வளர்ச்சி இன்ஜின் மாதிரி. அவங்க நல்ல வேலைகளுக்கு போறதால நம்ம பொருளாதாரம் வளருது. அவங்க சம்பாதிக்கிற சமூக மரியாதை மத்தவங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கு. அது மட்டும் இல்ல, காலம் காலமா நம்மள கட்டி போட்டிருக்கிற மூட நம்பிக்கை, ஜாதி வேறுபாடுங்கிற இருட்டை எல்லாம் விலக்கி அறிவொளிய பாய்ச்சுறாங்க. ஆரோக்கியமான சுத்தமான ஒரு வாழ்க்கை முறைய கத்துக் கொடுத்து ஒரு பலமான சமூகத்துக்கு அஸ்திவாரம் போடுறாங்க. இவங்க வெறும் தனிநபர்கள் இல்ல, சமூகத்தோட வழிகாட்டிகள்.
பாத்தீங்களா, ஒரு தனி மனுஷனா ஆரம்பிச்சு ஒரு சமூகமா வளர்ந்து கல்வியோட சக்தி இதோட நிக்கிறதே இல்ல. அது கண்டம் விட்டு கண்டம் தாண்டி இந்த ஒட்டுமொத்த உலகத்தையே மாத்தக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஆயுதமா மாறுது.
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம கையில வச்சிருக்கிற ஸ்மார்ட் போன்ல இருந்து நம்ம உயிரை காப்பாத்துற பெரிய பெரிய மருந்துகள் வரைக்கும் இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது கல்விதான். ஒவ்வொரு புது கண்டுபிடிப்பும் ஒவ்வொரு புது டெக்னாலஜியும் கல்வியிலிருந்து தான் பிறக்குது. அதுதான் புது புது சிந்தனைகளுக்கு சிறகுகள் கொடுத்து உயர பறக்க வைக்குது.
இதத்தான் உலகமே போற்றும் தலைவர் நெல்சன் மண்டேலா ரொம்ப அழகா சொன்னார். இந்த உலகத்தையே மாத்தணும்னு நினைச்சா அதுக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வி.
சரி, இவ்ளோ சக்திகள் இருக்கிற கல்விய நாம ஏன் வெறும் அறிவுன்னு சொல்லாம அழியாத பெருஞ்செல்வம்னு சொல்றோம்? அதுக்கான விட ரொம்ப சிம்பிள்.
இப்போ பாருங்க, கையில இருக்கிற பணம் திருட போகலாம், நம்ம போட்டிருக்கிற தங்கம் தேஞ்சு போகலாம், காணாம கூட போகலாம். ஆனா உங்க மூளைக்குள்ள இருக்கிற அறிவை இந்த உலகத்துல இருக்கிற எந்த திருடனாலையும் திருடவே முடியாது. அது நெருப்புல வேகாது, தண்ணில கரையாது. அதுதான் உங்களுடைய உண்மையான நிரந்தரமான சொத்து.
ஆனா ஒரு விஷயத்த மட்டும் எப்பவும் மறந்துடாதீங்க. கல்விங்கிறது ஸ்கூல் காலேஜோட முடியற ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு வாழ்நாள் பயணம், லைஃப் லாங் ஜேர்னி. ஒவ்வொரு நாளும் நாம புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கத்துக்கிறது தான் நம்மள ஒவ்வொரு நாளும் ஒரு பெட்டரான மனுஷனா மாத்தும். அதனால இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்களுடைய இந்த வாழ்நாள் கற்றல் பயணம் எப்படி இருக்க போகுது? இன்னைக்கு நீங்க புதுசா என்ன கத்துக்க போறீங்க? யோசிங்க. ஏன்னா நீங்க தேடிட்டு இருக்கிற உண்மையான புதையல் அந்த கற்றல்ல தான் ஒளிஞ்சிருக்கு.